இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீடுகள் அந்த மாதிரி குளம் இருக்கா, அதில் வந்து ஒரு செட்டப் வந்து பண்ண போகிறோம். அதாவது வெளியிலேருந்து எதுவும் உள்ளக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குளம் வந்து வாய்க்கால் ஓரங்களில் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அதுலேருந்து புழு பூச்சிகள், எலி முத கொண்டு வந்து மேலே ஏறி அழகாக வந்துருங்க, வீட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அதை வந்து மழை காலங்கள்லாம் ரொம்ப வரும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி pvc pipe எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் வந்து கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவு போதுமானது. ஸோ அதனால் இந்த அளவுக்கு நான் வெட்டிக்கிறேன். வெட்டி எடுத்ததுக்கு அடுத்து இதில் வந்து ஒரு அமைப்பு மாதிரி நம்ம ரெடி பண்ணணுங்க. அதை மாதிரி ரெடி பண்ணால் தான் நம்மளுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ சாய்வலாக வந்து வெட்ட போகிறோம். சாய்வலாக வெட்டும் போது முன்னாடி கொஞ்சம் போல் பிவிசி பைப்பை வந்து விட்டுட்டு வெட்ட போகிறோம். நான் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணி கூட நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. இல்லைன்னா சாய்வலாக வந்து அந்த அளவு வந்து வச்சுட்டு முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் pvc pipe வந்து விட்டுருங்கங்க. நான் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு சாய்வலாக வந்து வச்சு வந்து வெட்ட போகிறேன். சரி ஓகே, அதை வந்து பார்த்து வந்து வெட்டிக்கலாம். ஆக்ஸா பிளேடை வச்சு வந்து வெட்டி விட்டுட்டு சமமாக இருக்கிற மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தாங்க வெட்டியாச்சு. முன்னாடி மட்டும் கொஞ்சம் pvc pipe வந்து விட்டுட்டுமா நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த இதை வந்து வளைச்சி விடணும். அதுக்காக மெழுகுவர்த்தியை வந்து ஏற்றிட்டு அங்கே வந்து நல்லா ஹீட் வந்து படுத்திக்கிறேன். ஹீட் வந்து படுத்திட்டு அப்படியே வந்து மேல் வாக்கில் வந்து வளைச்சி விடணுங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு செட்டப் மாதிரி இருக்கும். நம்ம வந்து கடைசியாக வந்து இதில் வந்து ஒரு கம்பியை வந்து சொருவுவோம். ஸோ அதனால் ஸோ இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து வளைச்சி விட்ருங்க. கடைசி கூட வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ மட்டும் லைட்டாக வந்து வளைச்சி மட்டும் விட்டுக்கோங்க. எதுக்காகனா முன்னாடி ஒரு மூடி மாதிரி அடுத்து வந்து ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்து அளவு வச்சு வந்து வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வளைச்சி விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து பிடிச்ச மாதிரியே வந்து நின்றுக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து காஞ்சிருச்சு. நல்லா வந்து வராது, அந்த அளவுக்கு நல்லா பிடிமானமாக வந்துக்கிறோம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு வந்து மூடி மாதிரி ஒரு அமைப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ இதை வந்து அப்படியே வந்து அளவு வச்சு வந்து ஒரு இதை வந்து வெட்ட போகிறோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து இருக்கிற மாதிரி இதை நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். ஏன்னா சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிவிசி சீட்டு வந்து எடுத்துக்கிறேன். இதுவுமே வந்து ஒரு pvc pipe வந்து வெட்டி நல்லா வந்து அடுப்பில் வந்து வச்சு இந்த மாதிரி சீட் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த அளவு மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சு அதை வந்து மார்க்கரை யூஸ் பண்ணி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சுற்றி சுற்றி மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவில் வந்து வெட்டணும். இதில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு கொம்பு மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு கொம்பு வந்து இருக்கிற மாதிரி, அதாவது இந்த அளவு மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு செட்டப்புக்கு வந்து கொஞ்சம் pvc pipe அதில் விட்டுருந்தோம்ல, அந்த அளவு கேப்பை விட்டுட்டு இங்கிட்ட வந்து ஒரு ரெண்டு கொம்பு மாதிரி வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. எதுக்காகனா அந்த இதுக்கு வந்து அந்த பிடிமானம் மாதிரி ரெடி பண்ணணும் இதில். ஸோ அதுக்காக இங்கிட்ட ஒரு ரெண்டு இதுவும் இங்கிட்டு ரெண்டு இதுவும் பிவிசி பைப்புக்கு இந்த மாதிரி கொஞ்சம் போல் விட்டுக்கோங்க. அடுத்து நடுவில் உள்ளது எல்லாத்தையும் வந்து வெட்டி விட்டுறலாம். ஸோ இதையும் வந்து நான் ஆக்ஸா பிளேடை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி இதில் வந்து பார்த்து வந்து வெட்டி விட்டுக்கோங்க. வெட்டி நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துருங்க. நான் அந்த மாதிரி வந்து வெட்டி வந்து தேய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு அமைப்பு தாங்க. இதை வந்து இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். இதை வந்து இந்த தடவை உள்வாக்கில் வந்து வளைச்சி விட்ருங்க. வளைச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த செட்டப்பே வந்து முடிஞ்சிருங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. கேப் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிவிசி பைப்பை நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம மெழுகுவர்த்தியில் வந்து காட்ட போகிறோம். காட்டி அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வளைச்ச மாதிரியே வந்து வளைச்சி விட்ருங்க.
இது வந்து ரொம்ப எளிமையாக வந்து பண்ணிடலாங்க. இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்ருங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து இன்னொன்னையும் வந்து அந்த மெழுகுவர்த்தியில் காமிச்சு வந்து வளைச்சி விட்டு கொஞ்சம் நேரம் பிடிங்க. இல்லைன்னா தண்ணியில் லைட்டாக முக்குனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது ஈஸியாக வந்து காஞ்சிரும். அவ்வளோதாங்க. நம்மளுக்கு இது வந்து நல்லா வந்து வச்சு வந்து வளைச்சி வந்து விட்டாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து மூடி மாதிரி வந்து அந்த இதில் வந்து செட் பண்ணணுங்க. அந்த ரெண்டு இது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. மெழுகுவர்த்தியில் நல்லா காமிச்சு கரெக்டாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து அப்படியே வந்து மூடி மாதிரி வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்குங்க. அதுக்கடுத்து ஒரு கம்பியை வந்து நடுவில் வந்து சொருவி விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. சின்னதாக கம்பியை வந்து சொருவி விட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து வளைச்சி விட்ருங்க. இதில் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வந்து இருக்குது அப்படின்னா இன்னொரு க லைட்டை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி சமமாக இருக்கிற மாதிரி மட்டும் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு கம்பியை வந்து வளைச்சி விட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அதனால் கம்பியை வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து வெட்டி விட்டுட்டு அந்த அளவு இருக்கிற மாதிரி வந்து நல்லா வந்து மடக்கி வந்து விட்டுறேன். மடக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இதை நம்ம ஃபிட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்ல ஒரு செட்டப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இந்த சின்ன செட்டப் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு போய் வந்து ஃபிட் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கேப் வந்து எங்கேயும் வந்து இருக்காது. நம்மளுக்கு ஒரு மூடி வந்து ஒரு மூடி வந்து வந்துருச்சு. அவ்வளோதான். சரி, ஓகே. இதுக்கடுத்து இதை வந்து க்ளோசர் மாதிரி நம்ம ஒரு இதாக ரெடி பண்ணி விட்டுறணும். அதாவது நம்ம அந்த பிவிசி பைப்பில் வந்து நல்லா வந்து ஃபிட் பண்ணணும் இதை. ஸோ அதுக்காக வந்து இங்கே வந்து நல்லா ஹீட் வந்து படுத்திக்கிறேன். ஹீட் பண்ணிவிட்டு அந்த பிவிசி பைப்பிலே நல்லா உள்ளக்க வந்து ஃபிட் ஆகிற மாதிரி செட் பண்ணிவிட்டு அதில் போய் வந்து மாட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இதை அமுக்கி விட்டோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா வந்து உள்ளக்க வந்து செட் ஆகிக்கிருச்சு. அந்த மாதிரி வச்சுட்டு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த செட்டப்பை வந்து இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி அது வந்து வாய்க்காலுக்கு கீழே வரைக்கும் வந்துருக்கு. ஸோ அதனால் அந்த அளவு வந்து வச்சு அந்த குழா வந்து கொஞ்சம் வெட்டி விட போகிறேன். எதுக்காகனா அப்படின்னா தான் இது மேல் வாக்கில் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் ஆக்சால் பிளேடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்து வந்து வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி விட்டதுக்கடுத்து இதை எடுத்தாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து இதில் வந்து மாட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து மாட்டி விட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணி வந்து ஒட்டிடுங்க. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து அமுக்கி விட்டுறலாம். அமுக்கி விட்டோம் அப்படின்னா அந்த செட்டப் சூப்பராக ரெடி ஆயிருங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து எல்லா செட்டப்பும் வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூச்சிகள் வந்து மேலே வந்து போகிறத வந்து தடுக்குங்க. எனக்கு வந்து எலிகளே வந்து சின்ன எலி வந்து மேலே வந்து போய் வந்து அந்த ஓட்டை வழியாக வந்துடுது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி செட்டப் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது போக வந்து நிறையா இது வந்து ஏறி வந்து அழகாக வந்து வாய்க்கால் வழியாக வந்து ஏறி வந்து மேலே வந்து போயிருங்க. ஸோ இந்த மாதிரி செட்டப் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூடி மாதிரி அமைப்பாக வந்து நம்மளுக்கு இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து தண்ணி வந்து ஊற்ற போகிறோம் மேலேருந்து. அது எந்த மாதிரி வந்து வருதுன்னு மட்டும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அது வந்து கரெக்டாக வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், அதுக்கடுத்து க்ளோஸ் ஆகிக்கிறோங்க. ஸோ இதனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. இப்போ வந்து பாருங்கள், தண்ணி வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் மூளை திறந்து அப்படியே வந்து வந்துடுது பார்த்திங்களா. தண்ணி மட்டும் போகும், எந்த குப்பைகள் இருந்தாலும் போயிடும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து அது இது எதுவும் ஆகாது. மூடி வந்து பாருங்கள், ஓப்பனில் இருக்கா. ஸோ இந்த மாதிரி தண்ணியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்கிருந்து வரப்போ வந்து அலோவ் பண்ணும், இங்கிட்டிருந்து வரப்போ வந்து அடைச்சிக்கிறோம் பார்த்திங்களா. ஸோ இதுதான் இதோட ஸ்பெஷலு. ஒரு சிம்பிளான மெத்தடு. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். எவ்வளோ தண்ணி வந்தாலும் நம்மளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணும். அது அடைக்கும் அந்த மாதிரினா எதுவும் இல்லை. இப்போ வந்து பாருங்களேன், எவ்வளோ தண்ணி வருது, இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிடுது. இது வந்து எனக்கு சருகலாக இருக்குது கோலா. நீங்கள் வந்து நிமித்தி இருக்கும் பார்த்தீங்களா கோலா, அந்த மாதிரினா இன்னும் நல்லா வந்து ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகுங்க. ஸோ நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். இந்த செட்டப்பை வந்து நம்ம வீட்டில் வந்து ஃபிட் பண்ணதுக்கு அடுத்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அம்மா தான் வந்து புழு ஏதாவது பூச்சி ஏதாவது வந்துருச்சுன்னா சொல்லுவாங்க, இப்படி வந்துருச்சுடா அடித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மழை காலத்துக்கு ரொம்ப புழுக்களும் ஏறி வந்து வருது. ஸோ இது வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வீடுகளில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்த டைம் உள்ளக்க வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால தான் அம்மாட்ட தரேன், அதை வந்து என்ன விஷயங்கள்னு ஷேர் பண்ணுவாங்க.
இந்த குழா மாட்டுறதுக்கு மொதல் வந்து எலி வந்து உள்ளே வந்துடும், பூரான் வந்துடும், புழு வந்துடும், ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. அது பிறகு தான் இப்போ இந்த குழா மாட்டின பிறகு இனிமேல் வராது. இந்த செட்டப் நல்லாயிருக்கு. நீங்களும் வீடுகளில் வந்து இந்த மாதிரி மாட்டி நீங்களும் பயனடைங்க. இது நல்லாயிருக்கு. இனிமேலாவது எலி வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அம்மாவுக்கு வந்து எவ்வளோ வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இது வந்து கண்டிப்பாக வீடுகளில் மாட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து செட் பண்ணுங்கள். தண்ணி வந்து ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிடும். இதை வந்து மித்த நேரம் நல்லா அடைச்சிக்கிறோம். இந்த இது வந்து எவ்வளோ தான் இது பண்ணாலும் வந்து உள்ளக்க வந்து எதுவுமே போகாதுங்க. ஸோ நல்ல ஒரு செட்டப்புங்க. இதை நீங்களும் குழாய்களில் வந்து இந்த மாதிரி வெளியே வந்து போகிற அவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வெளியே இருந்து எதுவும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வராது. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.